ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வச்சு சூப்பரான ஒரு பொரியல் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே நம்ம யூஸ்வலாக செய்கிற கொத்தவரங்காய் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க தண்ணியில். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா ஊறட்டும். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இங்கே எடுத்து வச்சுருக்க கொத்தவரங்காவை நல்லா வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணியில் கூடவே கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக சுகர் பேஷண்ட்ஸை சாப்பிட்டிங்கன்னா உங்களோட சுகர் லெவல் கம்மியாகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது இல்லாமல் இதில் ஃபோலிக் ஆசிட் இருக்கிறதுனால ப்ரெக்னென்ட் லேடிஸும் இதை எடுத்துக்கலாம். இந்த கொத்தவரங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் அப்புறம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதே சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதும் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டுக்காக தான், உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். உளுத்தம்பருப்பை சேர்த்துட்டு அது நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். ஆனதும் நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. வெங்காயம் போட்டுட்டு அப்படியே நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த கொத்தவரங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கொத்தவரங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த டேஸ்ட்டு பிடிக்காமல் இருக்கும். பட் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. கொத்தவரங்காயில் ஒரு துவர்ப்பு சுவை இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியாது. நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட் மாதிரி சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஆப்ஷனல் தான். இந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லை, பட் சேர்த்து செய்யும்போது அதோடய ஃப்ளேவர் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூண்டையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த கடலைப்பருப்பை கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்துக்க போகிறேன். சாம்பார் பொடி சேர்த்து செய்யும் போது இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம்.
இந்த கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லேசாக தெளித்தாலே போதும், காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கடலைப்பருப்பை இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இதை வந்து இப்போ தனியாலாம் நம்ம வேக வைக்க போகிறதில்ல. இப்போ இது மேலேயே போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு சேர்த்தா எப்படி இருக்குமோன்னு யோசிக்காதீங்க. அதுவும் நம்ம வேக வைக்கல வறுக்கல, அதே மாதிரி டேரெக்டாக சேர்க்குறோமே எப்படி இருக்கும்னு யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரி செய்யுங்க, கரெக்டாக வரும். இந்த கடலைப்பருப்பை வந்து இந்த மாதிரி நல்லா அடை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும் கையிலையே நீங்கள். இப்போ இந்த காய் மேலேயே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கனாலே நல்லா வெந்துடும். அதனால் நம்ம தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு லேசாக தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே இதுக்கு தேவையான தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவும் ஆப்ஷனல் தான், இதில் சேர்த்தா நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் இதில் துருவி சேர்க்க போகிறேன். இப்போ இது மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன், உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த காயும் நல்லா வெந்திருக்கும், கடலைப்பருப்பும் வெந்திருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி அடை மாதிரி சூப்பராக வருதுன்ட்டு. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி உடச்சிங்கனாலே நல்லா உதிர்ந்து வந்துடும். உடச்சி விட்டுட்டு இதில் நல்லா கலந்துருங்க. இப்போ இது வெந்ததுனால உங்களுக்கு நல்லா வந்து இது கூட கலந்து உதிரி உதிரியாக வரும். அதனால் நீங்கள் பயப்படாமல் இந்த மாதிரி உடச்சி விடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு இந்த காயோடு நல்லா சேர்ந்து வரா மாதிரி நம்ம கலந்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும் போது இந்த டிஷ்ஷு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் பீன்ஸ்லேயுமே இதே மாதிரி செய்யலாம். வேறு எந்த காயும் இதுக்கு சூட் ஆகாது. இந்த மாதிரி வந்து கொத்தவரங்காய் இல்லை பீன்ஸ் ரெண்டுத்தில் வந்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. முக்கியமாக காரக்குழம்பு வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு பொரியலே பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பருப்பு வந்து ஃபுல்லாக காய் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டி இருந்தால் இந்த மாதிரி கரண்டியை வச்சு லேசாக இந்த மாதிரி நசுக்கி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது இந்த ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துட்டோம்.
இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம உடச்சி விட்டாச்சு. சுத்தமாக கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக ஆயிடணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து உடச்சி விட்டு கலந்து விட்டுறணும். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக இதுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயம் சேர்க்கறதுனால உங்களுக்கு கடலைப்பருப்பு சேர்த்தாலுமே உங்களுக்கு வாய்வு பிடிக்காது. அதுக்காக தான் பெருங்காயம் சேர்க்குறோம். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ பெருங்காயம் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாக கிடைக்கும். அதுக்கு தான் நான் தேங்காய் சேர்க்குறேன். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் ஒத்துக்காதுன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துட்டு ஒரு கலர் கலரி ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அவ்வளோதான். இப்போ சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம யூஸ்வலாக செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக ஃபீட்பேக் சொல்லுங்கள். அவ்வளோதான். இதை அப்படியே நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். இதில் வந்து நீங்கள் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். எப்போவுமே கொத்தவரங்காய் வந்து பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து நீங்கள் பீன்ஸில் கூட செய்யலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக நல்லா டெம்டிங்காக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு. கொத்தவரங்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக வந்து நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதுவும் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களை பாராட்டுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.